பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் என்னவென்றால், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 58வது அதிகாரத்தினுடைய 8வது வசனம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்கு தத்தம் என்னவென்றால், உங்கள் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். ஆண்டவர் இன்றைக்கு நம்மை பலப்படுத்தும்படி ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், உங்கள் சுகவாழ்வு துளிர்க்கப் போகிறது. நீங்கள் எத்தனை கஷ்டத்தின் மத்தியிலே போராட்டத்தின் மத்தியிலே போய்கொண்டு இருக்கிறீங்களோ அதை தேவன் அறிவார். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை தான் பார்த்து சொல்லுகிறார். ஒரு சில வேதனைகளின் மத்தியில, ஒரு பலவீனத்தின் மத்தியில, இல்லை ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள், குடும்பத்தின் சூழ்நிலைகள் சரியில்லாத ஒரு நிலைமையில இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒருவேளை கலங்கி தவிக்கிற ஒரு நிலைமையில இருப்பீங்கன்னா, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்றால், உங்கள் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்க போகிறது. அதை நீங்க பார்க்க போறீங்க. அப்ப எனக்கு நான் ஒரு போராட்டத்தின் மத்தியிலே போய்கொண்டு இருக்கும் பொழுது ஒரு தேவ மனிதர் மூலமாக ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்து என்னை பலப்படுத்தினார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கும் சொல்லுகிறார், உங்கள் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்க போகிறது. அதை துளிர் விட்டு எழும்புகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உங்கள் நீதி வெளியரங்கமாக போகிறது. விடியற்கால வெளுப்பை போல உங்கள் வெளிச்சம் உதிக்க போகிறது. இன்றைக்கு இருளுக்குள்ளாக என் வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது. பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனை, போராட்டங்களுக்கு மேல போராட்டத்தின் மத்தியிலே தான் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்க நினைக்கிற நிலைமையில இருப்பீங்கன்னா, உங்களை பார்த்து தான் பரலோகத்தின் தேவன் சொல்லுகிறார், உங்கள் வெளிச்சம் உதிக்க ஆரம்பிக்கும். உங்கள் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர் விட்டு எழும்ப ஆரம்பிக்கும். அதனால சோர்ந்து போகாதீங்க. என்ன போராட்டத்தின் மத்தியில் இன்னைக்கு இருக்கிறீங்க? எப்படிப்பட்ட ஒரு கவலையோடு நின்று கொண்டுதான் இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பீங்கன்னு ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் சுகவாழ்வு சீக்கிரத்தில் உங்கள் வாழ்க்கையில துளிர்க்க போகிறது. அது ரொம்ப தூரத்தில் இல்லை, அது எட்டாத உயரத்தில் இருக்குதுப்பா. என் வாழ்க்கையில சந்தோஷமும் சமாதானமும் ஒரு நிம்மதியும் ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது எங்கள் எல்லாருக்குமே ஒரு எட்டாத தூரத்தில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை தான் பார்த்து சொல்லுகிறார், உங்கள் சுகவாழ்வு துளிர்க்க போகிறது. உங்கள் சுகவாழ்வு இந்த நாளிலிருந்து ஆரம்பிக்க போகிறது. அதனால உங்கள் கண்ணீர் துடைக்கப்படுகிற வேளை வந்திருக்கிறது. உங்கள் கஷ்டங்கள் மாறுகிற வேளை வந்திருக்கிறது. உங்கள் கண்ணீருக்கு பதிலாக நீங்கள் மகிழ போறீங்க, நீங்க சந்தோஷப்பட போறீங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு மனமகிழ்ச்சியை கட்டளையிட போகிறார். உங்க இருள் மாறப்போகிறது. உங்க குடும்பத்தை சுற்றிலும் இருக்கிற இருள், நீங்க வேலை செய்கிற ஸ்தலத்துல உங்க பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில காணப்படக்கூடிய இருளின் ஆதிக்கங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் விலக்கி உங்களை ஒரு மனமகிழ்ச்சியின் நாட்களுக்குள் ஆண்டவர் உங்கள் குடும்பத்தை கொண்டு வரப்போகிறார். அப்படிப்பட்ட ஒரு சுகமான ஒரு வாழ்வு உங்களுக்கு ஆண்டவர் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எனவே எதை நினைச்சு நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்க? எதை குறித்த ஒரு போராட்டம் உங்க இருதயத்துக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கிறது? தகப்பனிடத்துல சொல்லுங்க.
அவர் உங்களுடைய தகப்பன். நீங்க தாராளமா உங்க அப்பா கிட்ட எப்படி உங்களுடைய கஷ்டங்களை ஷேர் பண்ணுவீங்களோ தாராளமா நீங்க அவரோடு கூட பேசலாம். அப்பா, எனக்கு இந்த மாதிரி ஒரு போராட்டம் இருக்கு, இந்த மாதிரி ஒரு பிரச்சனையின் மத்தியில நான் நின்று கொண்டு இருக்கிறேன்னு சொல்லி நீங்க அவரோடு கூட பேசலாம். இன்னைக்கு ஆண்டவரிடத்துல சொல்ல ஆயத்தமா இருக்கிறீங்களா? அப்பா, எனக்கு இந்த மாதிரி ஒரு போராட்டம் இருக்கு, இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு, என் வாழ்க்கை ஒரு சுகமில்லாத ஒரு வாழ்க்கையா இருக்கு, ஒரு மனமகிழ்ச்சி இல்லாத ஒரு வாழ்க்கையா இருக்கு, ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையா இருக்கு, ஒரு வேதனை நிறைந்த வாழ்க்கையா இருக்குன்னு நீங்க நான் அப்பாவினிடத்துல சொல்லுங்க. அப்பா உங்களுக்கு மாற்றி கொடுப்பார். உங்க வாழ்க்கையை ஒரு சுகமான வாழ்க்கையா மாற்றுவார். அதிகாலை வெளுப்பை போல எப்படி ஒரு இருள் இருந்து ஒரு இருட்டு முடிந்து ஒரு அதிகாலை நேரத்துல எப்படி ஒரு சூரியன் உதித்து வெளியில வரும்போது எப்படி அந்த இருள் மறைகிறதோ அதே மாதிரி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பாவ சாப கட்டுகளின் இருள், பரம்பரை சாபங்கள், எல்லா கட்டுகளையும் ஆண்டவர் உடைத்து எடுத்து எந்த வியாதியின் மத்தியில, போராட்டத்தின் மத்தியில எதுல நீங்க போய்கொண்டு இருக்கிறீங்களோ எல்லா வியாதியையும் மாற்றி போட்டு எல்லா சூழ்நிலைகளையும் ஆண்டவர் உங்களுக்கு தலைகீழாய் புரட்டி ஆண்டவர் உங்களுக்கு என்ன பண்ண போறாரு அப்படின்னா ஒரு சுக வாழ்வை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில துளிர்க்க பண்ண போகிறார். உங்கள் வெளிச்சம் எழும்ப போகிறது. அது விடிவெள்ளியை போல, ஒரு வெளிச்சத்தை போல அது எழும்பி உங்கள் வாழ்க்கையை ஜொலித்திருக்க செய்ய போகிறது. எனவே தயவு செய்து கலங்காதிருங்கள். உங்கள் கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்கள் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கப் போகிறது. அதை நீங்க பார்க்க போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும். எவ்வளவுக்கு எவ்வளவு கண்ணீர் வடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆண்டவர் உங்களை மகிழ்ச்சியாக்கி அழகு பார்ப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீர் சொன்ன வார்த்தையின்படியே உங்கள் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும் என்று சொன்னீரே. அந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். அந்த பிள்ளைகள் என்னென்ன காரியங்களில் வாஞ்சையோடு நிற்கிறார்களோ அந்த பிள்ளைகளுடைய வேண்டுதல்கள் விருப்பங்களை கேட்டு அவர்களுடைய வாழ்க்கையை ஒரு சுகமான வாழ்க்கையாக மாற்றுங்கப்பா. வேதனையோடு கண்ணீரோடு நிற்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஒரு மன மகிழ்ச்சியை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை நடத்தும்படி உங்கள் கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. கர்த்தருடைய ஆளுகையும் பிரசன்னமும் முழுவதுமாக தங்கி இருக்கட்டும். தடைகளை உடைங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.